விவசாயிகளுக்கு ஜாக்பாட்! பிப்ரவரி பதினைந்து முதல் வங்கி கணக்கிற்கு வரும் பணம் தமிழக அரசு அறிவிப்பு பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. விவசாயிகளுக்கு தமிழக அரசிடம் இருந்து சூப்பர் குட் நியூஸ் ஒன்று வந்திருக்கு. பிப்ரவரி பதினைந்தாம் தேதி முதல் பயிர் காப்பீட்டு இழப்பீடு நேரடியாக விவசாயிகளின் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. விவசாயிகளின் பொருளாதார நிலையை மேம்படுத்த பல திட்டங்களை அரசு செயல்படுத்தி வரும் நிலையில் இந்த அறிவிப்பு விவசாயிகள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மழை, வெள்ளம் மற்றும் இயற்கை பேரிடர்களால் பாதிக்கப்படும் விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்கும் வகையில் இந்த பயிர் காப்பீட்டு திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வடகிழக்கு பருவமழை மற்றும் டிட்வா புயல் காரணமாக ஏற்பட்ட சேதங்களை கணக்கில் கொண்டு சுமார் ஒன்று புள்ளி முப்பத்தி ஒன்பது லட்சம் ஏக்கர் விவசாய நிலங்கள் மற்றும் தோட்டக்கலை பயிர்களுக்கு இழப்பீடு வழங்கப்பட உள்ளது. இதற்காக தமிழக அரசு ரூபாய் நூத்தி பதினொன்று புள்ளி தொண்ணூத்தி ஆறு கோடி நிதியை ஒதுக்கியுள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் முப்பத்தி மூணு மாவட்டங்களைச் சேர்ந்த எண்பத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டு விவசாயிகள் பயனடைய உள்ளனர். கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம், கன்னியாகுமரி, கிருஷ்ணகிரி, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், ராணிப்பேட்டை, தஞ்சாவூர், தேனி, திருவாரூர் உள்ளிட்ட பல மாவட்டங்களில் பாதிக்கப்பட்ட விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் இந்த தொகை நேரடியாக செலுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கு. இது தொடர்பாக வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் பிப்ரவரி பதினைந்து முதல் காப்பீடு தொகையை வரவு வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. அதேபோல் சமீபத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நாகப்பட்டினம் மற்றும் திருவாரூர் மாவட்ட கிராமங்களுக்கு ஒரு வாரத்திற்குள் இழப்பீடு வழங்கப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதனால் தமிழக விவசாயிகள் மிகுந்த திருப்தி மற்றும் நம்பிக்கையுடன் உள்ளனர். விவசாயிகளுக்கு இந்த தகவல் ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்களுடைய உறவினர்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இது போன்று வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம்.